ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜிஎஸ் ஃபேமிலி. இன்றைக்கி நான் என்ன டிஷ்ஷு செஞ்சு காட்ட போகிறேன்னா அடை தோசைங்க. அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் வேணும்னு பார்த்தீங்கன்னா, இட்லி அரிசி ஒரு டம்ளர், அதுக்கடுத்து தோரம்பருப்பு வந்து இந்த டம்ளரால் முழுசாக எடுத்துக்கோங்க. தோரம்பருப்பு கொஞ்சம் கூடுதலாக எடுத்துக்கோங்க. மற்றபடிக்கு பாசி பருப்பு, அதுக்கடுத்தது கடலைப்பருப்பு, இது ரெண்டும் பார்த்திங்கன்னா ஆஃப் ஆஃப் டம்ளர் எடுத்துக்கோங்க. இந்த அரை டம்ளர்லேருந்து இது கால் டம்ளராக உளுந்து எடுத்துக்கணும். உளுந்து எப்போவுமே கம்மியாக எடுக்கணும். அரிசி கொஞ்சம் கூடுதலாக எடுக்கணும். அதுக்கு கம்மியாக தோரம்பருப்பு எடுக்கணும். ஈக்குவலாக பாசி பருப்பும் கடலை பருப்பும் எடுத்துக்கணும். வரமிளகாய் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கணும். இப்போ நிறைய பேர் அரிசி தனியாக ஊற வைப்பாங்க. நான் ஒன்றா தான் ஊற வைக்க போகிறேன். இதுக்கு வெந்தயம்லாம் போடக்கூடாதுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அடை மிக்ஸ்லேயே ஒவ்வொருத்தரும் இந்த சத்தானது இப்போ நிறைய பேர் வந்து எல்லா பயிர் வகைகளும் போட்டு செய்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி பகுதி பகுதியாக பிரிச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து இப்போது அஞ்சு ஐட்டம் இருக்குன்னா அதுக்கு அடுத்த செட்டு பார்த்திங்கன்னா பச்சை பயிறு, காராமணி, தட்டைப்பயிறு அந்த மாதிரி நிறைய ஐட்டங்களை போடும்போது அதில் ஒரு நாலு போட்டுக்கோங்க. கொள்ளு அந்த மாதிரி அந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து ஒரு அஞ்சு வகை தானியங்கள், அரிசி அந்த மாதிரி கலந்து கலந்து தனித்தனி செட்டாக செய்யுங்க. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து செஞ்சிங்கன்னா டேஸ்ட் அவ்வளோ ஒன்றும் இதுவாக இருக்காதுங்க, வித்தியாசப்படும். அதனால் ஒவ்வொரு வ ஒரு வாரத்தில் ஒரு நாள் இந்த செட்டு பண்ணுங்க, அடுத்த வாரம் வேறு பயிர் வகைகள் போட்டு செய்யுங்க. இப்போ இது ரெகுலராக நம்ம பெரியவங்க அந்த காலத்தில் செஞ்ச மெத்தடுங்க. இது உளுந்து போட மாட்டாங்க, நாம் கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. இப்போ இது எல்லாமே இதில் போட்டு நாம் வாஷ் பண்ணிவிட்டு வரமிளகாய் போட்டுக்கலாங்க. கடலைப்பருப்பு வந்து வாயு செய்வுன்றதுனால தான் நம்ம கம்மியாக போடுறோம். அடுத்தது உளுந்துங்க. இது ஒன்றா சேர்த்து ஊற வைக்கும்போது அந்த உளுந்து தனியாக லேட்டாக ஊற வைக்கணுன்ட்டுலாம் இல்லைங்க. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாம் அதுலேயே வரமிளகாய் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நான் வாஷ் பண்ணிவிட்டு வரமிளகாய் போட்டுடுறேங்க. பாருங்கள், இது நல்லா வாஷ் பண்ணியாச்சு. வரமிளகாயும் நல்லா கொஞ்சம் தண்ணியில் நனைச்சிட்டு போட்டுக்கோங்க. தூசி எல்லாம் இருக்கும். ஏன்னா நீங்கள் இந்த பருப்பு அரிசி எல்லாம் கழுவுனதுக்கப்புறம் அதில் அப்படியே போட வேண்டாம். இப்போ நான் ஒரு ஆறு மிளகாய் கிட்ட எடுத்துருக்குறேங்க. இப்போ இது நல்லா ஊறி வரட்டும். இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் முழுசாக ஊறினா போதுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு மூணு மணி நேரம் ஊற வச்சு பண்ணிக்கிறதுனால பண்ணிக்கலாம். இது அதுக்கப்புறம் இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்திங்கன்னா சோம்பு, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் தேங்காய் துருவுனதோ இல்லை சின்ன சின்ன சில்லாவோ போட்டுக்கலாம். மெயினாக சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இல்லைன்னா பெரு வெங்காயம் நல்லா பொடியாக அரிஞ்சு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை இது எல்லாமே. பெருங்காயத்தூள் கண்டிப்பாக போடணுங்க, வாயுத்தன்மை பண்ணும் இந்த பருப்பு வகைகள் சேர்றதுனால. இஞ்சி விருப்பப்படுறவங்க ஒரு சின்ன துண்டு நீங்கள் அரைக்கும் போதே பூண்டு போடணுங்க. நிறைய பூண்டு கொஞ்சம் போட்டால் மணமாக இருக்கும். அந்த பூண்டு வந்து கட் பண்ணி போட வேண்டாங்க. இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி பூண்டை போட்டு வரமிளகாய் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அப்புறம் இதை போட்டுக்கோங்க. இது மிக்சிலேயும் அரைச்சிக்கலாம், கிரைண்டர்லேயும் அரைச்சிக்கலாம். இதோட பக்குவம் பார்த்திங்கன்னா கொரகொரப்பு தன்மையோடு தான் அரைக்கணுங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, தோசை மாதிரி ஆகிடும். தோசைக்கே நம்ம நார்மலாக வந்து கொஞ்சம் கொரகொரப்பு ரவைத்தன்மையில் தான் நாங்கள் அரைப்போம். அதனால் இந்த கொரகொரப்பு தன்மையோடு அரைச்சிக்கோங்க. இதே வந்து பகல் நேரத்தில் நீங்கள் ஊற்றுறீங்க மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னா நீங்கள் கீரை முருங்கைக்கீரை கொஞ்சம் கட் பண்ணி போட்டு சேர்த்துக்கலாங்க அடை மாதிரி தட்டி. அப்படி இல்லை நைட்டுன்னா கீரை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வீக் வந்து நம்ம இந்த அடை சுடலாங்க. நெக்ஸ்ட் வீக் பார்த்திங்கன்னா நாம் அடுத்த செட்டு அடை சுட்டு காமிக்கிறேங்க. எல்லாத்தையும் ஒரேடியாக போட்டாலும் அது டேஸ்ட் என்னமோ மாதிரி இருக்குங்க. இது ஊறட்டுங்க. ஊறிட்டு அரைக்கும் போது நான் காமிக்கிறேங்க. இப்போ பாருங்கள், இது ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே நல்லா ஊறிடுச்சு. மிளகாய் எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. இப்போ நீங்கள் மிளகாவே ஃபஸ்ட்டு நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இது கூட வேறு என்ன போட்டு அரைக்க போகிறோம்னா சோம்பு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் எடுத்துருக்கிறேன், சீரகம் ஒரு முக்கால் டீஸ்பூன், பூண்டு வந்து உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி தோல் உரித்து எடுத்துக்கோங்க, பெருங்காயத்தூள் இது மட்டும்தான் போட்டு இப்போ அரைக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா முதல்ல வரமிளகாயை ஜாரில் போட்டுக்கோங்க, பூண்டும் வரமிளகாயும். இதோட பார்த்திங்கன்னா இந்த சோம்பும் சீரகமும் போட்டுக்கலாம். இது ரெண்டுமே செரிமானத்துக்கு உண்டானதுங்க. அதே மாதிரி பருப்பு வகைகள் போடுறதுனால பூண்டு போடும்போது கொஞ்சம் வாயுத்தன்மை கொடுக்காது, பெருங்காயம் கொடுக்கணும். இப்போது இதோட கொஞ்சமாக நாம் பருப்பு போட்டு நாம் அரைச்சிக்கலாங்க. அதுக்கப்புறம் இது அரைப்பட்டதுக்கப்புறம் இதை போட்டு அரைச்சிக்கலாம் தண்ணி இல்லாமல். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, ரொம்ப வடை பக்குவத்துக்கும் அரைக்கக்கூடாது. இட்லி மாவு பதத்துக்கும் வடை பக்குவத்துக்கும் நடுவில் அரைக்கணும். இது இது நிறைய பேருக்கு தெரியும். அப்படியே இருந்தாலும் ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். கொரகொரப்பு தன்மை இருந்தால் கூட கொஞ்சம் நம்ம ஓட்டிக்கலாம். நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. மெயினாக அடைக்கு வந்து கொஞ்சம் கொரகொரப்பு தன்மை இருக்கணும். இப்போ நாம் இதை ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஓட்டிட்டு அடுத்து இதை போட்டு அரைச்சிட்டு நாம் என்னென்ன சேர்த்து சுடணுன்றதை காமிக்கிறேங்க நான். இப்போ இதை முதல்ல கொஞ்சம் அரைச்சிட்டு வந்துடுறேன். ரொம்ப அதிகமாக அரைச்சாச்சு. இதோட மிச்சம் இருக்கிறதையும் போட்டுட்டு அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன் நான். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக அரைச்சிடக்கூடாது. உங்களுக்கு இப்போ அரைக்கிறதுக்கு வேண்டியான தண்ணி மட்டும் விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா அரைப்பட்டுடுச்சு. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாதுங்க நான் சொன்ன மாதிரி. இங்கே பாருங்கள், அந்த குருணை பதம் தெரியுதுங்களா? ரொம்ப குருணையாக இருந்தாலும் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க பருப்பு பருப்பாக இருந்தால். அதனால் இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. உங்களுக்கு கை தொட்டு பார்த்தீங்கன்னா அந்த நரநரத்தன்மை இருக்கணுங்க. இப்போ நாம் இந்த பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் அதை. இப்போ பார்த்தீங்கன்னா இது உடனே நான் ஊற்ற போகிறது இல்லைங்க, ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டும். இருந்தால் அந்த பச்சை வாசம் கொஞ்சம் ஊறும் போது போயிடுங்க. இப்போ இதில் நாம் பெருங்காயத்தூள் மட்டும் போட்டுட்டு உப்பு பார்த்தீங்கன்னா ஒரு சுடுறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி நம்ம ஆனியன் கட் பண்ணுற நேரத்தில் போட்டால் போதுங்க, உப்பு செட் ஆகிக்கும். முன்கூட்டி போட வேண்டாம், ரொம்ப ஒரு மாதிரி புளிப்புத்தன்மை ஆகிடுங்க. ரொம்ப தண்ணியும் கரைச்சி ஊற்ற வேண்டாம், அளவாக தண்ணி விட்டால் போதுங்க நம்மளுக்கு. இப்போ பெருங்காயத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூனுக்கு போட்டுக்கலாங்க.
பெருங்காயத்தூள் போட்டாச்சுங்க. பாருங்கள், அங்கங்கே இந்த வரமிளகாய் திப்பி எல்லாம் தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி தான் அரைப்படணும். அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா நாம் சுடுறதுக்கு முன்னாடி பெரிய வெங்காயம் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ, குழந்தைங்க எந்த அளவுக்கு சாப்பிடுவாங்களோ அந்த அளவுக்கு பெரிய வெங்காயம் நைஸாக அரிஞ்சு போட்டுங்க. ஒவ்வொருத்தரும் அரைச்சே போடுவாங்க. சின்ன வெங்காயம் வேணுனாலும் போட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கணுங்க. கருவேப்பிலை பொடியை கட் பண்ணி போட்டுங்க. கொத்தமல்லி தழை நைட் டைம் இல்லைன்னா நீங்கள் முருங்கைக்கீரையை கட் பண்ணி போட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்னால் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இதோட உப்பு மட்டும் கடைசியாக சேர்த்துக்கலாங்க. தேங்காய் வந்து துருவியும் போட்டுக்கலாம், சில்லு சில்லாவும் போட்டுக்கலாம். இப்போ இந்த மாவு ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டுங்க. இதுக்கு மேட்சாக சட்னி என்னவோ அது உங்களுக்கு விருப்பம் இருக்கிறது அரைச்சிக்கோங்க. இப்போ நாம் சுடும்போது காட்டுறங்க எல்லாம் கலந்துட்டு. கல் காஞ்சிருச்சு, நாம் அடை சுட்டுக்கலாங்க. ரொம்ப மெலிசாக தோசை மாதிரி ஊற்றக்கூடாதுங்க. இது சென்டராக ஒரு ஹோல்ஸ் மாதிரி போட்டுக்கிட்டோன்னா கொஞ்சம் நல்லா வெந்து வருங்க. சும்மா சின்னதாக. இது ஒரு சைடு வேகட்டுங்க. வெந்ததுக்கப்புறம் திருப்பி போடலாம். பாருங்கள், ஒரு சைடு வெந்து இருக்கும், திருப்பி போட்டுக்கலாம். எப்படி கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குது பாருங்கள். அவசரப்பட்டு எடுக்கக்கூடாதுங்க. ஏன்னா நம்ம பருப்பு வகைகள் போட்டிருக்கனால கொஞ்சம் நல்லா வேகணும். தோசை மாதிரி டக்குன்னு நம்ம எடுக்க முடியாது. நிறைய பேருக்கு இது தெரியுங்க, தெரியாதவங்களுக்கு தான் நான் சொல்கிறேன். பாருங்கள், ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சு. நம்ம பருப்பு வகைகள் போட்டிருக்கனால கொஞ்சம் பொறுமையாக வேக விட்டு எடுத்துக்கணுங்க. நீங்கள் கையில் தட்டுற ப பழக்கம் இருக்கிறவங்க, இந்த பக்குவம் தெரிஞ்சவங்க கையில் தட்டிக்கோங்க. பாருங்கள், ஃபைனலாக டிஷ்ஷு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கலர்ஃபுல்லாக எப்படி இருக்குது பாருங்கள். நான் சொன்ன மாதிரி முருங்கைக்கீரை சேர்த்து பண்ணிங்கன்னா இன்னும் ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி வேறு ரகமான நவதானியங்களை வச்சு நான் அடை தோசை செஞ்சு காட்டுறேங்க. இது வந்து நார்மலாக நம்ம பெரியவங்க செஞ்சது. நல்லா டேஸ்ட்டாகவும் மொறுமொறுப்பு தன்மையோடையும் இருக்கும். இந்த அளவுக்கு கெட்டித்தன்மையோடு நீங்கள் ஊற்றணும். ரொம்ப வந்து திக்காக போடக்கூடாது. பாருங்கள், மார்னிங் வச்ச பச்சை சுண்டக்காவும் மொச்சையும் சேர்ந்த குழம்புங்க. இந்த அடைக்கு வந்து நல்லா இருக்கும். அதே மாதிரி தேங்காய் சட்னி அரைச்சிருக்கிறேங்க. இதுவும் நல்ல சைட் டிஷ்ஷாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷே இல்லைனாலும் சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா சின்ன வெங்காயம் எல்லாமே, கருவேப்பிலை, பெருங்காயம், தேங்காய், இஞ்சி, பூண்டு, வரமிளகாய் எல்லாம் போட்டிருக்கோம், சோம்பு, சீரகம் எல்லாம். அதனால் இதுவே தனியாக சாப்பிட்டாலே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் என்ன பக்குவத்தில் செய்வீங்கன்றதை சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் செஞ்சுருக்கிறேன்.
எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த டிஷ்ஷு. இதே மாதிரி நீங்களும் ஹெல்த்தியாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அதே மாதிரி தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்தவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவங்க, லைக் பண்ணவங்க, ஷேர் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. என்னோடய டிஷ்ஷஸ் பிடிச்சிருக்கான்றது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஹெல்த்தியான ரெசிபியில் பார்ப்போம். பாய்.